இப்போதெல்லாம் எல்லா இடங்களிலும் CCTV கேமரா பொருத்தப்பட்டுள்ளதால் அனைவரும் தங்களது பிரைவசி பறிபோய்விட்டதாக கவலைப்படுகின்றனர். இது ஹோட்டல் அறைகளில் இன்னும் மோசமான நிலைமையை ஏற்படுத்தியுள்ளது. ஹோட்டல் அறைகளில் மறைத்து வைக்கப்பட்டிருக்கும் ரகசிய கேமராக்கள் அதில் தங்கியிருப்பவரின் பிரைவசியை மட்டுமல்ல, அந்தரங்கத்தையும் பொதுவெளியில் வெளிச்சம் போட்டு காட்டுகிறது. ஒரு ஹோட்டல் அறை என்பது அதில் தங்கியிருக்கும் மக்களின் தனிப்பட்ட இடம். அங்கு கேமரா வைத்திருப்பது அவர்களின் பிரைவசியை மீறுவது மட்டுமல்லாமல் அது சட்டத்தையும் மீறுவதாகும். நீங்கள் ஒரு ஹோட்டல் அறையில் அல்லது வாடகை வீட்டில் தங்குவதற்கு முன்பு அங்கு ரகசிய கேமரா பொருத்தப்பட்டுள்ளதா இல்லையா என்பதை சரிபார்த்துக் கொள்வது தேவையற்ற சங்கடங்களை தவிர்க்க உதவுகிறது. ரகசிய கேமராவை அடையாளம் காண சில எளிய வழிகள் இருக்கின்றன. அவை என்னென்ன என்பதை பற்றி இப்போது பார்ப்போம். நீங்கள் ஒரு ஹோட்டல் அறையில் அல்லது வாடகை வீட்டில் தங்க நேரிடும் போது முதலில் ஒன்றுக்கு இரண்டு முறை அறையை கவனமாக சுற்றி பாருங்கள். Smoke detectors, electrical sockets, wall clock, wall decorations அல்லது முகம் பார்க்கும் கண்ணாடிகள் ஆகியவற்றை நன்கு கவனியுங்கள். அவற்றுள் விசித்திரமான பொருள் ஏதாவது வைக்கப்பட்டிருந்தாலோ அல்லது அது மற்ற பொருள்களிலிருந்து வித்தியாசமாக தெரிந்தாலோ அதை இன்னும் உன்னிப்பாக சரிபார்க்கவும். சில நேரங்களில் ரகசிய கேமராக்கள் வால் கிளாக் அல்லது எலக்ட்ரிக்கல் சாக்கெட்ஸ் போன்ற நாம் பார்த்து பழகிய விஷயங்களிலும் மறைத்து வைக்கப்பட்டிருக்கும். பெரும்பாலான இடங்களில் ரகசிய கேமராக்கள் வைஃபையுடன் இணைக்கப்பட்டிருக்கும். எனவே உங்கள் ஸ்மார்ட் போனின் வைஃபை அமைப்பை திறந்து அதில் ஹோட்டல் வைஃபை நெட்வொர்க்குடன் என்னென்ன சாதனங்கள் இணைந்திருக்கின்றன என்பதை பாருங்கள். தெரியாத சாதனத்தின் பெயர் அல்லது விசித்திரமான குறியீடு அல்லது சாதனம் போன்றவற்றை நீங்கள் பார்த்தால் அது உங்கள் பிரைவசியை மீறக்கூடும். ஒரு நெட்வொர்க்குடன் இணைக்கப்பட்டிருக்கும் சாதனங்களின் பட்டியலை காட்டும் ஆப்கள் இதற்கு உதவுகின்றன. நீங்கள் ஹோட்டல் அறைக்குள் நுழைந்ததும் சிறிது நேரம் அறையின் எல்லா லைட்டுகளையும் அணைத்து இருட்டாக்கிவிட்டு பின்னர் டார்ச் லைட்டை இயக்கி அறையில் பளபளப்பாக ஏதாவது வெளிச்சம் தெரிகிறதா இல்லையா என்பதை கவனமாக பாருங்கள். ரகசிய கேமராக்கள் இருந்தால் அவற்றின் லென்ஸிலிருந்து பெரும்பாலும் வெளிச்சம் தெரியும். மேலும் டார்ச் லைட்டை கொண்டு அறையின் கண்ணாடிகள், ஏர்வென்ட்டுகள் மற்றும் அறையின் மூலைகளை கவனமாக பாருங்கள். இவைதான் பெரும்பாலான இடங்களில் ரகசிய கேமராக்கள் மறைக்கப்படும் இடங்களாக இருக்கின்றன. பல சந்தர்ப்பங்களில் ரகசிய கேமராக்கள் அறையில் இருக்கும் முகம் பார்க்கும் கண்ணாடிகளுக்கு பின்னால் மறைத்து வைக்கப்படுகின்றன. டூ வே மிரர் எனப்படும் இந்த இருவழி கண்ணாடிகள் அதன் ஒரு பக்கம் மெல்லிய ரிஃப்ளெக்டிங் கோட்டிங்கை கொண்டிருக்கும், மறுபக்கம் டிரான்ஸ்பரண்டாக இருக்கும். அதாவது இது ஒரு பக்கம் இருந்து பார்க்கும்போது முகம் பார்க்கும் கண்ணாடியாகவும் மற்றொரு பக்கம் இருந்து பார்க்கும்போது டிரான்ஸ்பரண்ட் கண்ணாடியாகவும் இருக்கும். எனவே உங்கள் ஹோட்டல் அறையின் முகம் பார்க்கும் கண்ணாடி இருவழி கண்ணாடியா என்பதை கண்டறிய உங்களது ஆட்காட்டி விரலை கண்ணாடியில் வைக்கவும். விரலுக்கும் அதன் பிரதிபலிப்புக்கும் இடையில் ஒரு இடைவெளி இருந்தால் அது சாதாரண கண்ணாடி. ஆனால் எந்த இடைவெளியும் இல்லாமல் இருந்தால் அது இருவழி கண்ணாடி. எனவே அதன் பின்னால் ரகசிய கேமரா இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். சில ரகசிய கேமராக்கள் இருட்டில் பார்க்க இன்ஃப்ராரெட் லைட்டை பயன்படுத்துகின்றன. அதனை கண்டறிய உங்கள் ஸ்மார்ட் போன் கேமராவை பயன்படுத்தி இருண்ட அறையை சரிபார்க்கவும். உங்கள் போன் கேமரா வழியாக ஏதாவது பளபளப்பாக தெரிந்தால் அதை கவனமாக சரிபார்க்கவும். அது ரகசிய கேமராவாக இருக்கலாம். ரேடியோ ஃப்ரீக்வன்சி டிடெக்டரை பயன்படுத்தியும் ரகசிய கேமராக்கள் அல்லது மைக்ரோஃபோன்களிலிருந்து வரும் சிக்னலை எளிதாக கண்டறியலாம். ஆன்லைனில் எளிதாக வாங்கக்கூடிய இந்த ரேடியோ ஃப்ரீக்வன்சி டிடெக்டரை அறையை சுற்றி மெதுவாக நகர்த்த வேண்டும். டிடெக்டரிலிருந்து பீப் சத்தம் கேட்டாலும் அல்லது வார்னிங் லைட் எரிந்தாலும் குறிப்பிட்ட அந்த இடத்தில் சந்தேகத்திற்கு இடமான சாதனம் இருக்கலாம்.